அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ வன்னிமரமே சாட்சி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதை சொல்கிறேன், கேளுங்க. சோழ வளநாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் வளம் பாண்டிய நாட்டுக்குரியது அப்படின்னு சொல்கிறோம். மலை வளம் அப்படின்னா சேர நாட்டுக்குரியது. நிலவளம் தான் சோழ நாட்டுக்கு உரியது. அந்த சோழ நாட்டில் காவிரி ஆறு ஓடியும் நடந்தும் துள்ளியும் உலாவியும் சோழ நாட்டை வந்து செழிப்படைய செய்யுது. காவிரியினுடைய இரு கரைகள்லையும் பார்த்தோம் அப்படின்னா நெல், கரும்பு இது மட்டும் இல்லாமல் ஆலயமும் அறமும் கலையும் காவியமும் சேர்ந்து வளர்ந்துச்சு. கண்ணகி வந்து சோழ நாட்டில் இல்லை இருக்கக்கூடிய கற்பரசியருடைய சிறப்பை குறிப்பிடுறா. அவ்வாறு சொல்லும் பொழுது வைப்பூரில் வாழ்ந்த இளங்குமரி அப்படிங்கிறவங்களுடைய வரலாற்றை பற்றி கண்ணகி சொல்லியிருக்காங்க. வளம் நிறைந்த வைப்பூரில் தாமன் அப்படிங்கிற ஒரு வணிகன் இருந்தார். அவர் கடல் கடந்து வாணிபம் செய்து பொன்னையும் பொருளையும் திரட்டி குவித்திருந்தார். 7 அடுக்கு மாளிகையில் இன்பமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார். நிறைய நிலம் இருந்துச்சு. பலர் அவர் சொல்லக்கூடிய வேலைகளை செய்வதற்கு காத்திருந்தாங்க. தாமனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஏழையை காதலிச்சாங்க. அந்த ஏழை வந்து ஒரு சிறந்த போர் வீரன். திருமணமான சில காலங்கள்லேயே சில மாதங்கள்லேயே அவர் வந்து ஒரு சண்டையில் இறந்து போயிட்டார். கையில் ஒரு ஆண் குழந்தை இருக்குது. அவள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு அடைக்கலமாக வந்துட்டாங்க. தன் குழந்தைய அண்ணன்கிட்ட கொடுத்துட்டு ஒப்படைத்து விட்டு அவள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சில நாட்கள்லேயே தன்னுடைய கணவனை நினைத்து நினைத்து ஏங்கி உயிர் விட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. அந்த குழந்தையின் பெயர் மருதை. அவன் வந்து மாமன்கிட்டே வளர்ந்து வந்தான். இப்போது தாமனுக்கு 7 பெண் குழந்தைகள் இருந்துச்சு. 7வது பெண் பிறந்ததும் அந்த தாமனுடைய மனைவி இறந்து போயிட்டாங்க. 7 பெண் பிள்ளைகளையும் அவர் வந்து நல்லா என்ன பண்ணார், இன்பமாக அன்பாக வளர்த்து வந்தார். தாமனுடைய நிலங்களை எல்லாம் பயிரிட்டு வந்தான் மருதை. கூலி ஆட்களை வயலுக்கு அழைச்சிட்டு போகிறது, மேற்பார்வையெல்லாம் இவர் தான் செய்கிறார். தானும் உழைப்பான். குறித்த காலத்தில் விதைத்து நீர் பாய்ச்சி களை எடுத்து வயலை அறுப்பான். மருதையுடைய உழைப்பால் தாமன் வந்து பெரும் பணக்காரனாக மாறிட்டான். சில நாளில் தாமன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வியாபாரத்தை விட்டு விட்டு பலவித இன்பங்களை அனுபவித்து கொண்டு வீட்டிலேயே தங்கிட்டார். தாமன் மருதையின் திறமையை அடிக்கடி பாராட்டுவார். ஒரு நாள் மருதையை அழைத்து, மருமகனே, உங்களுக்கு மூத்த மகள் குணவதியை கட்டி வைக்கிறேன், நீங்கள் உற்சாகமாக வயலில் பாடுபடுங்க அப்படின்னு சொல்கிறார். என் மகளும் செல்வமும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டார். மருதை வந்து அவர் சொன்னதை நம்பினான். நன்றாக வயலில் உழைத்தான். ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பெரிய வியாபாரி தன் மகனுக்கு குணவதியை கல்யாணம் செஞ்சு தாங்க அப்படின்னு பெண் கேட்டு வர்றாரு. தாமன் என்ன பண்ணுறாரு, அந்த குணவதியை அந்த வியாபாரியுடைய மகனுக்கு கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டாரு. மருமகனே, குணவதி போனால் என்ன, அடுத்த மகளை உங்களுக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆர்வத்தோட உழையுங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு தாமன் என்ன பண்ணிட்டாரு, மருதைகிட்ட சொல்லி அவரை ஆறுதல் படுத்துறாரு.
இது மாதிரியே இரண்டாவது மகளை வந்து ஒரு அமைச்சருடைய மகனுக்கும், மூன்றாவது மகளை வந்து ஒரு நகர தலைவனின் மகனுக்கும், நான்காவது மகளை ஒரு வைர வியாபாரிக்கும், ஐந்தாவது மகளை வந்து ஒரு தளபதியின் மகனுக்கும் கட்டி கொடுக்குறான் தாமன். ஆறாவது மகளை நிச்சயமாக மருதைக்கு கட்டி கொடுப்பதாக வாக்கு கொடுக்குறார். மருதை என்ன பண்ணிட்டாரு, நம்முடைய மாமா சொல்லிட்டாரு செய்வார் அப்படின்னு நம்புறாரு. முடிவில் மருதையை வஞ்சித்து, அதாவது ஏமாற்றி அவளை ஒரு பண்ணையாருடைய மகனுக்கு கட்டி வச்சுட்டாரு தாமன். பிறகு மருதையிடம் ஏழாவது மகளை கட்டாயமாக உனக்கு நான் கட்டி தருவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. அதையும் இந்த நல்லவனான மருதை என்ன பண்ணுறான், நம்பிக்கிட்டு ராப்பகலாக வயலில் பாடுபடுறார். இரவில் மாட்டுத் தொழுவத்தில் உள்ள திண்ணையில் படுத்துக்குவார். ஏழாவது மகள், அவள் பேர் இளங்குமரி, நல்ல அறிவாளி, நல்ல பண்புள்ளவர். அவர் தன்னுடைய அப்பா வந்து மருதையை 6 தடவை ஏமாற்றி விட்டதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப மனவேத அடைகிறாங்க. அத்தை மகன் மீது அளவு கடந்த இரக்கம் கொண்டாள். தன்னையாவது மருதைக்கு கட்டி கொடுப்பாரு அப்படின்னு அந்த பொண்ணு நம்புறான். இப்போ அந்த நம்பிக்கையையும் தகர்த்து விட்டான் தாமன். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு சிற்றரசனுடைய மகன் வந்து தற்செயலாக இளங்குமரியை பார்க்குறான். அவளை மணம் முடிக்கிறதுக்காக தீர்மானிக்கிறான். பேரழகியான இளங்குமரியை யாருக்கு தான் பிடிக்காது? தாமனுக்கு இளவரசன் தூது அனுப்பினான். தாமனும் இதை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. இளங்குமரியை அரசகுமாரனுக்கு கட்டி கொடுக்க ஒப்புதல் கொடுத்துட்டான். இதை அறிந்த ஏழாவது மகள் என்ன பண்ணுறா அப்படின்னா, அத்தை மகனை தந்த நம்முடைய அப்பா இவ்வாறு மோசம் செய்வது அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலை. மேலும் அவளுக்கு மருதை மீது அன்பும் இருந்தது. இளவரசன் ஒருவனுக்கு இளங்குமரியை மாமன் மணம் முடித்து கொடுக்க போகிறான் அப்படிங்கிற செய்தியை தெரிஞ்ச மருதைக்கு தெரியலை, அந்த செய்தியே தெரியலை. அவன் அன்னைக்கு வயலில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, வாழைத்தார்களை வெட்டி பல வண்டியில் பாரம் ஏற்றி கரூர் சந்தைக்கு அனுப்பியாச்சு. அனுப்பிட்டு களைத்து போய் மாட்டு தொழுவத்தில் படுத்திருக்காரு. இரவு 12 மணி இருக்கும். இளங்குமரி அவன் அருகே வந்து நின்று அவனை எழுப்புறாங்க, கூப்பிட்றாங்க. விழித்து எழுந்தான் மருதை. பக்கத்தில் தன்னுடைய மாமன் மகள் நிற்பதை பார்த்து வியப்படைகிறான். என்னன்னு விசாரிக்கிறாரு. அவனை கண்டு இளங்குமரி விம்முறாங்க. அத்தா, நீங்கள் ரொம்ப அப்பாவியாக இருக்கீங்க. என் அப்பா உங்களை ஏமாற்றுவது உங்களுக்கு தெரியலையா? என்னை ஒரு இளவரசனுக்கு மணம் முடிக்க ஏற்பாடு செஞ்சுருக்காரு. தயவு செய்து என்னை எங்கேயாவது அழைத்து சென்று மணம் முடிச்சுக்கங்க. உங்களை மனத்தால் நினைத்த நான் வேறு ஒருவருக்கு மனைவியாக மாட்டேன். வழி செலவுக்கு பணம் கொஞ்சம் வச்சுருக்கேன். எல்லாம் நீங்கள் சம்பாதிச்சு தந்த பணம் தான். மறுக்காமல் என்னை உங்களோட அழைத்து போங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. பயந்து நின்ற மருதையும் என்ன மருதையை சம்மதிக்க வைக்கிறாங்க. சரியா, இருவரும் இரவோடு இரவாக புறப்பட்டு மதுரை நோக்கி போயிட்டாங்க. ஒவ்வொரு ஊராக தங்கி மூணாவது நாள் இரவு திருப்புறம்பயம் அப்படிங்கிற ஊருக்கு வர்றாங்க. அங்கு ஒரு மண்டபத்தில் இரவு பொழுது தங்குறாங்க. நடு இரவு ஐயோ அப்படின்னு ஒரு அலறல் சத்தம். யார் அலறியது அப்படின்னா மருதை. தூரத்தில் ஒரு மூலையில் அந்த பொண்ணு படுத்திருக்கா. எழுந்து வந்து பக்கத்தில் பார்க்குறா. ஒரு நல்ல பாம்பு மருதையை கடித்து விட்டு ஓடிடுச்சு.
மருதை என்ன பண்ணிட்டான்? இறந்து போயிட்டான். மணம் ஆகும் முன்னாடியே ஒரு ஆணை தொடுவது முறை என்று அப்படின்னு நினச்சி அந்த இளங்குமரி என்ன பண்ணுறாங்க? அவனை தொடாமலே அழுகுறாங்க. ஊரார் வந்து கூக்குரல் கேட்டு அந்த சத்தம் கேட்டு ஓடி வர்றாங்க. தன் கதையை கூறி தொட்டு அழக்கூடிய பாக்கியம் கூட கிடைக்கலையே அப்படின்னு அந்த அம்மா கதறாங்க. மணம் ஆகும் முன்னாடி தொடாத இருக்கக்கூடிய பண்பு மிக உயர்ந்த பண்பு அப்படிங்கிறது இங்கே பதிவு செய்யப்படுது. அப்போது அங்கே திருஞான சம்பந்தர் வர்றாரு. அழுகின்ற பெண்ணின் அழுகிற அந்த அவலக்குரலை கேட்டு மனம் இறங்கினார். உடனே இறைவனை வேண்டி மருதையை என்ன பண்ணுறாரு? உயிர் பெற்று எழ செய்கிறாரு. மருதையும் இளங்குமரியும் மகிழ்ந்து சம்பந்தரை வணங்குறாங்க. சம்பந்தரை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே இருந்தக்கூடிய வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் இதை சாட்சியாக வைத்து அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சுட்டார். சில நாட்களில் மருதையும் இளங்குமரியும் மதுரையை அடைகிறாங்க. அங்கு மருதையை என்ன பண்ணுறாரு? வியாபாரம் செஞ்சு பொருள் திரட்டுறாரு. ஒரு நாள் தாமனுடைய உறவினர்கள் மதுரைக்கு வந்து இளங்குமரியை பார்க்குறாங்க. அவளை ஓடி போனவ அப்படின்னு திட்டுறாங்க. அவள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மருதையை கல்யாணம் செய்ததை அவங்க நம்பலை. இளங்குமரி தன்னுடைய கற்பின் வலிமையால் வன்னி மரம், கிணறு, சிவலிங்கம் இது மூணையும் சாட்சி சொல்ல அழைக்கிறாங்க. அவை மதுரைக்கு வந்து என்ன பண்ணுச்சு? சாட்சி சொன்னுச்சு. அவளுடைய கற்பின் வலிமையை அறிந்து ஊரார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவளை போற்றுனாங்க. தாமன் என்ன பண்ணுறாரு? தன்னுடைய இது வரைக்கும் தன்னுடைய தங்கை மகனுக்கு செய்த தவறை உணர்ந்து தன் மகளை போய் பார்க்குறாரு. பார்த்து சீர் செய்து மகிழ்ச்சி அடைகிறாரு. சரியா? இப்போ என்னுடைய பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல பதிவில் மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.